ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா ராணி வீட்டை தான் காமிக்கிறாங்க. நம்ம ராணிக்கு வந்து வளகாப்பு நடந்துட்டுருக்கு. அப்படின்னு பார்த்து நம்ம அஞ்சல பாட்டி வந்து, ராணி நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எப்பவும் போல நம்ம பொம்மை இருந்தால் எப்படி இந்த வீடு இருக்குமோ அப்படி இருக்குமா, சொல்லப்போனா நீ தான் சித்தார்த்தை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னதும் ராணி வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களா ராணியை வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுவரன் வந்து என்னக்கா ஒன்றும் நடக்கவே இல்லையே அப்படின்னும் போது, இருங்க தம்பி இங்கே பாருங்க, இப்போ எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க, நாம வயிற்றுச்சல் படுறோம், இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாரும் சேர்ந்து உப்பாரி வைக்க போறாங்க, நாம சிரிப்போம் அப்படின்னுட்டு சாவித்திரிக்கிங் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமன்னா ஒரு பக்கம் அந்த இடத்துல மிகப்பெரிய ஜாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம பாட்டி எல்லாரும் சேர்ந்து, சரி இங்க பாருமா கிருஷ்ணவேணி, நீயே ராணிக்கு முதல்ல ஆரம்பிச்சு வை அப்படின்னதும் கிருஷ்ணவேணி தயங்குறாங்க. இருந்தாலும் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமா ராணிக்கு வளையலெல்லாம் போட்டு விட்டு சந்தனம்லாம் பூசி விடுறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தங்களா ராணிக்கு வந்து பூ போட்டுன்னு நல்லபடியா வச்சு முடிச்சதும் சித்தார்த் நீ வைப்பா அப்படின்னு சொன்னதும் சித்தார்த்தும் நல்லபடியா வச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொமான்டிக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. அப்ப எல்லாரும் கேலி செஞ்சுட்டு இருக்காங்க, என்ன ரூம்ல இருந்து ரொமான்ஸ் பண்ணது போதாதுன்னு இப்போ பப்ளிக்காவே ரெண்டு பேரும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னதும் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாப்பாடு வருது. அந்த சாப்பாட்டுல தான் நம்ம ஜார்ஜினியா வந்து ஒரு மருந்தை வந்து கலந்துருக்காங்க. அதை சாப்பிட்டதும் எல்லாருமே இல்லாம போயிடுவாங்க. ஸோ அந்த கெண்டீன்காரர்களும் வந்து நிறையா சாப்பாடை கொண்டு வச்சதும் இந்த பக்கம் வளர் வந்து எல்லா சாப்பாட்டுலேயும் ஒவ்வொன்றா எடுத்துட்டு வந்து நம்ம சித்தார்த் கையில கொடுக்குறாங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து, சித்தார்த் நீயே ஃபர்ஸ்ட் ராணிக்கு ஊட்டி விடுப்பா அப்படின்னதும் சித்தார்த் வந்து ராணிக்கு சாப்பாடை ஊட்டி விடலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சித்தார்த்துக்கு ஒரு ஃபோன் வருது. ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜார்ஜினியா இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் சதி பொம்மையெல்லாம் மாலைக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எங்க பூஜை பண்ண பண்ண நம்ம ராணி கழுத்துல கிடக்கிற மாலை ராணியோட கழுத்தை வந்து நெருக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி வளையல வச்சு பூஜை பண்ண வளையல் வந்து ராணி கையை நெருக்குது. ராணியால தாங்கவே முடியல. உடனே நம்ம தாமரையை கும்பிட்டு, ஏக்கோ எனக்கு கையெல்லாம் வளையல் போட்டு இருக்குதுக்கா, கழுத்தெல்லாம் இருக்குது அப்படின்னது. ஏய் வளையல் இருக்கிறது ஓகே, அது எப்படி மாலை இருக்கு அப்படின்னு போது அதான் புரியலக்கா அப்படின்னுட்டு ராணி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை சாவித்திரிக்கையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி எழும்புனதோ எல்லாரும் பதட்டப்படுறாங்க. ராணி என்னம்மா ஆச்சு தெரியல பாட்டி, எனக்கு கழுத்தை வந்து மாலை நெருக்குது அப்படின்னதும் ஐயோ அது எப்படிம்மா நெருக்கும், சரி அப்படிப்பட்ட மாலை உனக்கு வேணாம் கழட்டு அப்படின்னதும் ராணி வந்து கழட்டலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மாடியில இருந்து நம்பூதிரி பாய் ரெண்டு பேருமே நிறுத்து, ராணி மாலையை கழட்டாதமா அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா சாவித்ரி கிங் பேர் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயையோ இந்த வாட்டையும் புட்டுக்குச்சா அப்படின்னு ரகுவரன் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜார்ஜினியா விடாம கோபத்துல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்பூதிரியும் பாயும் வந்து இங்க பாருங்கம்மா நிறுத்த வேணாம், இங்க பாருமா ராணி நீ உட்காரு, நாங்க பூஜை பண்ணி எப்படியாச்சும் இல்லாம பண்றோம் அப்படின்னுட்டு அவங்க மந்திர சக்தி மூலமா அந்த மாலையை இருக்க விடாம பண்ணி வளையலையும் சரி பண்ணிடுறாங்க. சாமி உங்களாலதான் இப்ப இது ரெண்டுமே சரியா இருக்கு, இல்லைன்னா எனக்கு நெருக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னதும் கவலைப்படாதம்மா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம், மாடியில பிடாரம் வந்து உனக்காக ஜாகமும் பூஜையும் பண்ணிட்டு இருக்காரு, அதனால நீங்க ஆரம்பிங்க அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து சாவித்திரிக்கு இங்க போய் ஜார்ஜினியா கீழே என்ன நடக்குதுன்னு பாத்தியா அப்படின்னு போதும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னைக்கு அவளா நானானே இன்னைக்கு ஒரு முடிவு காணாம விட மாட்டேன் அப்படின்னுட்டு ஓவரா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க ஜார்ஜினியா. அப்படின்னு பார்த்து நம்ம வரையும் வந்து விடாம பூஜை பண்றாங்க. உடனே ஜார்ஜினியா வந்து நிறுத்துங்க, இப்போ நீங்க ரெண்டு பேரும் நிறுத்தலைன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தங்களா நான் இல்லாம பண்ணிடுவான் அப்படின்னதும் இதை வந்து கேட்காம நம்ம வரையும் பயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு டிவில வந்து ஒளிபரப்பாகுது, நம்ம நம்பூதிரியோட பொண்ணு வந்து கயிறை வந்து கட்டி அவங்க வந்து இல்லாம போயிடுறாங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா நம்பூதிரியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பாயிர பையன் வந்து பைக்ல இருந்து கீழே விழுந்துடுறான். இதை பார்த்து பாயும் அதிர்ச்சி ஆகி பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஜார்ஜினியா வந்து விடாம சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்து சாவித்திரிக்கு இங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.